ராஜினாமா செய்தார் பிரதமர் modi. புதிய பிரதமர் யார்? பரபரக்கும் டெல்லி அரசியல். கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பிரதமர் நரேந்திர மோடிக்கு 75 வயதில் அரசியலில் இருந்து கட்டாய ஓய்வை தரப்போகிறதா பாஜக என்ற கேள்விகள் மீண்டும் எழுந்துள்ளன. மேலும் பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்ந்து நாட்டின் புதிய பிரதமராக உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்கிற விவாதமும் நடைபெற்று வருகிறது. இந்தியா டுடே கருத்தரங்கம் ஒன்றில் இது தொடர்பான கேள்விக்கு யோகி ஆதித்யநாத் விளக்கமும் அளித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பாஜகவில் 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் 75 வயதை எட்டிய மூத்த தலைவர்களின் பலரும் அரசியலில் இருந்து கட்டாய ஓய்வு அளிக்கப்பட்டது. பாஜகவின் நிறுவன தலைவர்களின் ஒருவரான எல்.கே. அத்வானிக்கும் இந்த நிலைமைதான் ஏற்பட்டது. அயோத்தி ராமர் கோவில் இயக்கத்தை தீவிரமாக முன்னெடுத்த மூத்த தலைவரான முரளி மனோகர் உள்ளிட்டோருக்கும் இந்த கதிதான் ஏற்பட்டது. அதேபோல பல்வேறு மாநிலங்களிலும் 75 வயதான பாஜக தலைவர்கள் தீவிர அரசியலில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது இது தொடர்பான விவாதமும் தீவிரமாக நடைபெற்றது. ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரான அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த விவாதத்தை முதலில் எழுப்பினார். அதாவது பிரதமர் நரேந்திர மோடிக்கு 2026ஆம் ஆண்டு 75 வயதாகும். அப்போது அவரை பாஜக பிரதமராக நீடிக்க அனுமதிக்காது. மத்தியில் பாஜக தேர்ந்தெடுத்தால் பிரதமர் தான் மாற்றப்படும் நிலைமைதான் உருவாகும் என பிரச்சாரம் செய்தார். மேலும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இந்த அதிரடி பிரச்சாரம் பாஜகவை கடுமையாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதனால் பாஜக தலைவர்கள் அனைவரும் பிரதமர் மோடிக்கு மட்டும் 75 வயது கட்டாய ஓய்வில் இருந்து விலக்கு அளிப்போம் என இடைவிடாமல் பதிலளித்தனர். இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாஜக அவரது 75 வயதில் கட்டாய ஓய்வு அளிக்கும் முடிவை மேற்கொண்டால் புதிய பிரதமராக கூடிய பட்டியலில் யோகி ஆதித்யநாத், நிதின் கட்காரி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, சிவராஜ் சிங் சவுகான் உள்ளிட்டோரும் இடம் பெற்றிருந்தனர். இவர்களின் ஒருவரையே பாஜகவின் தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ் இயக்கம் புதிய பிரதமராக தேர்வு செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் modi அவர்கள் ராஜினாமா செய்ய முடிவு எடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் புதிய பிரதமரை தேர்வு செய்த பிறகு இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.